நம்ம கீழே இறங்கி போய் அவங்கள்ட்ட பழக முடியல, அதுதான் காரணம்.
ம்.
இப்போ இதே அறிவாலயத்துக்கு நானும் போய் வந்துக்கிட்டு அவரை எல்லா நேரமும் விஷ் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு கண்ணில் படுற மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
உடனே நாயுடு கூப்பிடியா அப்படின்னு சொல்லி ஏதாவது பொறுப்பு கொடுப்பார். நம்ம தான் அப்படி பண்றது இல்லையே.
ம்.
இப்போ நிறைய பேர் அப்படி தான் போய் பண்ணி தான் வாங்குறாங்க. நம்ம அந்த மாதிரி பழகலை இல்லை. இப்போ நம்ம வந்தோம்னா அங்கே பார்த்துட்டோன்னே நாயனா வர்றாருப்பா, உள்ளே வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் உட்காந்து பேசி வந்து பழக்கணும். நம்ம இன்னைக்கு நம்ம போய் மூஞ்சிய மூஞ்சிய காட்டிட்டு இருக்க முடியுமா?
ம்.
யோசிச்சு பாருங்க.
ம். ம். ம்.
அதுதான் அந்த வீக்னஸ் தான். அது வந்து அரசியலுக்கு அந்த வீக்னஸ் இருக்கு என்கிட்ட.
வளைஞ்சி போக முடியல உங்களால. ம்.
நான் இனி வந்து இவ்வளோ வயசுக்கு அப்புறம் இனியும் போய் நான் வளைஞ்சு பேசி போக முடியாது.
ம். ஏன் இப்போ என்ன வயசு உங்களுக்கு?
என்ன வயசு இப்போ? என்ன நேற்று இன்னைக்கா வந்திருக்கேன்.
ம்.
76 வயசு ஆயிடுச்சு இல்லை.
உங்களோட ஒரு வயசு கூடன்னு நினைக்கிறேன் துரைமுருகன். இப்போவும் என்னன்றாரு, இன்ப நிதி மட்டும் இல்லை, Udhayanithi மட்டும் இல்லை, இன்பநிதி அமைச்சரவையிலையும் நான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன், ஆசைப்படுறேன்றாரு. ராஜேந்திர சோழன் Udhayanithi ன்னு பாராட்டுறாரு. உண்மையிலே ராஜேந்திர சோழன்னா பழைக்கிறாங்கல்ல, உங்களுக்கு என்ன வந்ததுன்ற.
அதுதான் அண்ணாச்சி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நான் 2 இட்லி சாப்பிட்றேன் காலையில், ஒரு சப்பாத்தி, மத்தியானத்துக்கு 2 இட்லியோ அல்லது கொஞ்சம் ஒரு 100-150 கிராம் சாப்பாடு, நைட்டுக்கு 2 இட்லி, இதுதான் என்னுடைய டார்கெட்டு.
ம். ம்.
இதுக்கு என்னத்துக்கு நான் போய் காலை கழுவி கழுவி குடிக்கணும்? வேண்டாம், இருக்கிறது போதும்.
ம்.
இதை வச்சு நான் வாழ்ந்துட்டு போயிடலாம், விடுங்க. எனக்கு என்ன, நான் என்கிட்ட இந்த கஷ்டத்துலையும் கூட என்கிட்ட தான் நிறைய பேர் ரூபாய் பிடிங்கிட்டு போயிட்டேன். இப்போ ஒருத்தன் ஒரு 60 லட்ச ரூபாய் மலேசியாக்காரன் பிடிங்கிட்டு போயிட்டான்.
ம். உங்ககிட்ட எந்த நேரத்துலையும்.
ஆமாம், இந்த நேரத்துலையும் என்ன பண்ணுறது?
ம். ம்.
அவன் என்னமோ அடுத்த வாரத்துலேருந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த நண்பர், பார்ப்போம்.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம வந்து அண்ணாச்சி வேண்டவே வேண்டாம் அண்ணாச்சி.
ம்.
இனிமே யாரையும் நம்ம போய் கழுவ வேண்டாம்.
ம்.
இப்போ நீங்கள் இருக்கீங்களா, வர்றேன்னா பேசுவோமா, போவோம். இது மாதிரி எனக்கு டைம் பாஸ் தான் இது.
ம். நியாயத்தை பேசுவோன்றீங்க.
நியாயத்தை பேசுவோம், டைம் பாஸுக்கு போவோம்.